இதயம்ன்றது நம்ம பிறக்கும் போதே உருவாகிற நம்ம உள்ளங்கை சைஸா இருக்கிற ஒரு உறுப்பு. அது லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல வந்து நம்மளுக்கு இருக்கும். அது பிறக்கும் போது துடிக்க ஆரம்பிக்கிறது, நம்ம இறக்குற வரைக்கும் துடிச்சுக்கிட்டே இருக்கும். அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு உறுப்புங்க. ரத்தத்தினுடைய வேலையே பிளட்டை வந்து நம்ம ரத்தத்தை வந்து பம்ப் பண்ணி உடம்புல இருக்கிற எல்லா மூல முடுக்குகளுக்கும் அனுப்புறது தான். அதன் மூலியமா உணவும் சரி கழிவும் சரி எல்லா செல்களுக்கும் வந்து போய் சென்றடையும். அவ்வளோ முக்கியமான ஒரு உறுப்பு தான் வந்து இதயம். இதயத்தை கூடவே சேர்த்து ரத்தமும் சரி ரத்தம் நாளங்களும் சரி ரொம்ப முக்கியம். இது மூணுடைய ஆரோக்கியமும் நம்ம பேணி பாதுகாக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா நம்ம அதை செய்யாம அதுக்கு சிரமம் கொடுக்கிற நிறைய விஷயங்கள் தான் வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இதய நோய் வர்றதுக்கான காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல் பருமன் வந்து இருக்கிறது, சுகர் டயபெட்டிஸ் வந்து இருக்கிறது, சக்கரை நோயில பாதிக்கப்பட்டு இருக்கிறது, அதிக கொழுப்பு உடம்புல சேர்ந்து இருக்கிறது, பிபி இருக்கிறது, ஸ்ட்ரெஸ் மனசோர்வு, ஸ்மோக் பண்றது, சாராயம் வந்து குடிக்கிறது, ஆல்கஹால் கன்சம்ஷன் பண்றது, அன்ஹெல்த்தியான ஃபுட், ஆரோக்கியமற்ற ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரியான ஐட்டம் எல்லாம் சாப்பிட்றது, இதன் மூலியமாக நம்ம இதயத்துக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. நமக்கு இதய பிரச்சனை வந்திருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதயத்துல வந்து வலி ஏற்படும், லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல வந்து வலி ஏற்படும். அதே மாதிரி மூச்சு விடுறதுல வந்து சிரமம் ஏற்படுறது, கழுத்து, தோள்பட்டை, முதுகு லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல வந்து வலிக்கிறது. அது மட்டும் இல்லாம இதய துடிப்பு வந்து வழக்கத்திற்கு மாறாக அதிகமா இருக்கும். அதே மாதிரி கை கால் வந்து வீக்கம் ஏற்படுறது, அடிக்கடி சோர்வு ஏற்படுறது, ஸ்வெட்டிங் இந்த வேர்வை வந்து அதிகமா வர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா இதய பிரச்சனை இருக்கிறதுக்கான நிறைய சான்ஸ் இருக்கு. டாக்டர் கிட்ட போயிட்டு பிபியவும் இதயத்தையும் வந்து செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு ஏற்படுத்தும் விதமாக ஆரோக்கியமான ஒரு இதயத்தை பேண பாதுகாக்கிறதுக்காக என்னைக்குமே மக்கள் நலனில் அக்கறை கொண்ட வெஸ்டீஜ் எல் ஆர்ஜினைன் அப்படின்ற ஒரு மிராக்கிள் ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, அப்பதான் சொல்லப்படுற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு புரியும். எல்ஆர்ஜி நைன் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு அமினோ ஆசிட். இருபத்தி ஆறு அமினோ ஆசிட் சேர்ந்தாதான் ஒரு புரோட்டீன் வந்து உருவாக்கப்படும். அமினோ ஆசிட் ரெண்டு வகைப்படும், ஒன்னு எசென்ஷியல், இன்னொன்னு நான் எசென்ஷியல். நான் எசென்ஷியல் அப்படின்றது நம்ம உடம்பே தயாரிச்சுக்கும். எசென்ஷியல் அப்படின்றது நம்ம உணவுல இருந்து எடுத்தே ஆகணும். எல்ஆர்ஜினைன் எசென்ஷியல் வகையை சேர்ந்தது, நம்ம உணவுல இருந்து எடுத்தே ஆகணும். நம்ம உணவுல இருந்து அதை எடுத்துக்கல அப்படின்னா நம்ம உடம்புக்கு எல்ஆர்ஜினைன் கிடைக்கவே கிடைக்காது. எந்த மாதிரியான உணவுல இருந்து எல்ஆர்ஜினைன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா beef, chicken, fish, dairy products, பால் பொருட்கள், சோயாபீனு, ப்ரானு, வால்நட்டு, சீசம் சீடு இந்த மாதிரியான உணவுல இருந்து நம்மளுக்கு எல்ஆர்ஜினைன் வந்து அதிகமாக கிடைக்கும். இந்த எல்ஆர்ஜினைன் அப்படின்றது வந்து நைட்ரிக் ஆக்சைடுடைய மூலக்கூறு. எல்ஆர்ஜினைன் நம்ம உணவுல இருந்து எடுத்த உடனே நம்ம உடம்பு வந்து அதை நைட்ரிக் ஆக்சைடு அப்படின்ற கேஸா வந்து உருமாத்தும். இந்த நைட்ரிக் ஆக்சைடு வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்த நாளங்களை வந்து விரிவடைய செய்யும். அது விரிவடைய செய்யறதுனால ரத்தம் வந்து சீராக உடல் முழுவதும் வந்து பாயறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த நைட்ரிக் ஆக்சைடு கேஸ் வந்து அங்க ப்ரொடியூஸ் ஆகுறதுனால நம்மளுடைய ரத்த நாளங்கள் டெஃப்லான் ஷீட் மாதிரி உருமாறிடும். அந்த டெஃப்லான் ஷீட்ல எந்த ஒரு கொழுப்பும் வந்து படியாது. அதனால பிளாக் எதுவுமே இல்லாம பிபி அப்படின்ற ஒரு பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு ஒரு ஆரோக்கியமான ரத்த நாளங்களும் ஆரோக்கியமான இதயமும் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உறுதுணையா இருக்கு. இதை தொடர்ந்து எடுத்துட்டு வரவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம்ல இருந்து மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கும். அதுக்காக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ராபர்ட் எஃப் ஃபுர்காட் அதே மாதிரி ஃபெரிட் முராடுக்கு சிக்னலிங் மாலிகுலா நைட்ரிக் ஆக்சைடு வந்து வேலை செய்யுது அப்படின்னு கண்டுபிடிச்சதுக்காக நோபல் பிரைஸ் கொடுத்திருக்காங்க. அவ்வளோ ஒரு முக்கியமான பொருள் தான் வந்து இந்த எல்ஆர்ஜினைன். எல்ஆர்ஜினைனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன, எல்ஆர்ஜினைன் வந்து எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்றத நம்ம ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிக்கலாம். எல்ஆர்ஜினைனை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு வர்றதுனால இதயம் வந்து ரொம்ப பலமா இருக்கும், ரத்த நாளங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து இருக்கும். அதே மாதிரி உடற்பயிற்சி செய்யறவங்க இதை எடுத்துட்டு வரும்போது அவங்களுக்கு ஸ்டாமினா வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த நைட்ரிக் ஆக்சைடு வந்து ஏஎம்பிகே புரோட்டீனை அதிகப்படுத்துறதுனால எனர்ஜி பேலன்ஸை வந்து கண்ட்ரோலா வச்சிருக்கிறதுக்கு உதவுது. எல்லா திசுக்களுக்கும் ஊட்டச்சத்தும் சரி ஆக்சிஜனும் சரி சரியான நேரத்துல கொண்டு போய் சேர்க்கறதுனால உடற்பயிற்சி செய்யறவங்களுக்கு ஸ்டாமினா வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அதே மாதிரி எல்ஆர்ஜினைனை பிளாக்ஸ் ஆயில் கூட ஒமேகா த்ரீ கூட சேர்த்து எடுத்துக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது அப்படின்ற ஒரு கண்டுபிடிப்பு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அறுவை சிகிச்சை வந்து மேற்கொண்டு இருக்கிறவங்க இது எடுத்துட்டு இருக்கும்போது உள்ள இருக்கிற அந்த ரணங்கள் வந்து ரொம்ப சீக்கிரமா ஆறுது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கேன்சர் பேஷண்ட், புற்றுநோயாளிகள் வந்து இது எடுத்துட்டு இருக்கும்போது ரொம்ப சீக்கிரமா அந்த புற்றுநோய்கள் வந்து இறந்து போகுது அப்படின்ற ஒரு கண்டுபிடிப்பும் வந்து சொல்றாங்க. அதே மாதிரி L arginine free radical scavenging activity இருக்கிறதுனால விரை வீக்கத்தை வந்து இது குறைக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இளமையிலேயே வயதாகும் தோற்றத்தையே வந்து இது குணப்படுத்துது. எல்ஆர்ஜினைன் வந்து ஆண்களும் பெண்களும் வந்து எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய மறைவான பகுதியான ஜெனிட்டல் டிஷ்யூக்கு ரத்த ஓட்டம் அதிகரிக்கிறதுனால செக்ஸ் பிரச்சனை எதுவுமே இல்லாம ரொம்ப ஆரோக்கியமான செக்ஸ்ல வந்து அவங்க ஈடுபடுறதுக்கு வந்து உதவியா இருக்கு. எல்ஆர்ஜினைனை உட்கொள்றதுனால மெட்டபாலிசம் வந்து அதிகரிக்கிறதுனால உடல் பருமன் வந்து கண்ட்ரோல்ல இருக்கிறதுக்கு வந்து உதவி செய்து ரொம்ப நல்லா உடல் பருமனை வந்து நம்மளால மெயின்டைன் பண்ண முடியும். இது வந்து ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டரா இருக்கிறதுனால அதீத புத்தி கூர்மை வர்றதுக்கும் வந்து இது உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம புதிய ரத்த நாளங்கள் உருவாக்குறதுக்கும் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. சக்கரை நோயாளிகளும் இதை எடுத்துக்கும் பொழுது சக்கரை நோய் வந்து நல்லா கட்டுக்குள்ள வருது. ரொம்ப முக்கியமா இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறை பிரசவத்துல பிறந்த குழந்தைங்களுக்கு வர செரிமான குடல் வீக்கம் வந்து குணமாகறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இதோடைய பெனிஃபிட்ஸ் வந்து சொல்லிக்கிட்டே போலாம், அந்த அளவுக்கு இருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராடக்ட் இந்த வெஸ்டீஜ் எல்ஆர்ஜினைன் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூனிக் காம்பினேஷன்ல வந்து வழங்கியிருக்காங்க. எல்ஆர்ஜினைன் மட்டும் இல்லாம vitamins, lycopene, folic acid and ரெஸ்வெரட்ராலை வந்து சேர்த்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த folic acid, vitamin B six, vitamin B twelve பண்ற வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு நேச்சுரலாவே பேட் கொலஸ்ட்ராலை வந்து குறை குறைக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த லைகோபின் அப்படின்ற ஃபிளவனாய்ட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா பாடியுடைய நேச்சுரல் ஆன்டி ஆக்சிடென்ட்டை வந்து பூஸ்ட் பண்றதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இதுல வந்து grape seed extract, resveratrol and beet ஜூஸும் வந்து சேர்த்து கொடுத்துருக்காங்க. பீட் ஜூஸை பொறுத்த வரைக்கும் அதுல நைட்ரைட் இருக்கிறதுனால பிபியை வந்து கண்ட்ரோல்ல கொண்டு வருது. கிரேப் சீட் எக்ஸ்ட்ராக்டும் ரெஸ்வெரட்ராலும் ஒரு சுப்பீரியர் ஆன்டி ஆக்சிடென்டா இருக்கிறதுனால ஸ்கேவெஞ்சிங் எஃபெக்ட் மூலியமாக செல்ஸ் எல்லாம் வந்து சிதைவிடாம இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. இதுல இருக்கிற விட்டமின் கே த்ரீயும் விட்டமின் டி த்ரீயும் வந்து பாத்தீங்கன்னா கால்சியம் வந்து எலும்புக்கு நல்லா உறிஞ்சுறதுக்காகவும் அதே நேரத்துல ரத்த நாளங்கள்ல இருந்து வெளியேறதுக்கும் வந்து உதவி செய்து ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் வந்து பிளே பண்ணுது. இவ்வளவு வேலை செய்யற இந்த எல்ஆர்ஜி நைனுடைய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்ஆர்பி விலை ஆயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு ரூபாய் மட்டும்தான். டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாயில வழங்குறாங்க. இது எல்லாருமே எடுத்துக்க வேண்டிய ஒரு ப்ராடக்ட். யார் எடுத்துக்கிறது தவிர்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஸ்துமா பேஷண்ட் வந்து இது எடுத்துக்கிறது வந்து தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லது. அது தவிர ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல யார் இருந்தாலும் சரி இது வந்து எடுத்துட்டு வரலாம். இதுல வந்து பதினஞ்சு ஷாஷேஸ் இருக்கும். ஒரு ஷாஷவை இருநூறு எம்எல் நார்மலான வாட்டர்ல கட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம குடிக்கலாம். இல்லைன்னா ஒரு ஜூஸ்லயும் நம்ம கலந்து குடிக்கலாம். சர்க்கரை வந்து ஆட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இதயம் வந்து ரொம்ப பலமா இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராடக்டா எல்ஆர்ஜினைன் கருதப்படுது. எல்லாருமே வாங்கி பயன்படுத்துங்க. Wish you wealth. Thank you my dear friends.